Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்தக்கூடிய சில முக்கியமான வினாக்களை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சில முக்கியமான வினாக்களை டெஸ்ட் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். இதை ஒரு மாதிரி தேர்வு மாதிரியே அட்டன் பண்ணுங்க. வாயு நிலையில் இருக்கும் ஒரு பொருள் வெப்பத்தை வெளியிட்டு திரவமாக மாறும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஸோ ஆப்ஷனை பாருங்க. ஆவியாதல், குளிர்தல், உறைதல், உருகுதல். எல்லாமே கன்ஃபியூஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. வாயு நிலையில் இருக்கும் ஒரு பொருள் வெப்பத்தை வெளியிட்டு திரவமாக மாறும் நிகழ்வு எது அப்படின்னா குளிர்தல். இந்த குளிர்தல் அப்படின்றதான் மேகம் வந்து மழை நீரை கொடுக்கறது வந்து எதன் அடிப்படையில் அப்படின்னா இந்த குளிர்தல், வாயுவா இருக்கக்கூடிய மேகங்கள் வெப்பத்தை வெளியிட்டு திரவமாக மாறும் பொழுது மேகம் குளிர்வதால் மழை பொழிகின்றது அப்படின்றதான் இதோட கான்செப்ட். ஸோ ஆவியாதல் அப்படின்னா திரவ நிலையில் உள்ள ஒரு பொருள் நேரடியாக வாயு நிலைக்கு மாறுதல் எது அப்படின்னா ஆவியாதல். இப்ப நண்பர்களுக்கு ஒரு சின்ன கொஸ்டின், பதங்கமாதல் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமான பொருள் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. ஒளி அலைகள் பரவ ஊடகம் தேவையா தேவையில்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா ஒளி அலைகள் பரவ ஊடகம் தேவை. ஒளி அலைகள் பரவ ஊடகம் தேவை. சிந்துவெளி மக்களுடன் விரிவான கடல் வணிகம் செய்த பண்டைய நாகரிகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, இலங்கை, பாரசீகம், மெசபடோமியா, போர்ச்சுகல் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா மெசபடோமியா. சிந்துவெளி மக்களுடன் விரிவான கடல் வணிகம் செய்த பண்டைய நகரீகம் நாகரிகம் எது அப்படின்னா மெசபடோமியா. லோத்தல் என்னும் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் எது? பஞ்சாப், ஒடிசா, கேரளம், குஜராத் அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை கெஸ் பண்ணுங்க. ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா குஜராத். லோத்தல் என்னும் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் குஜராத். லோத்தல் குஜராத். இதை பொறுத்து டேபிளும் கொடுத்து கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. லோத்தல், காளிபங்கன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. லோத்தல் என்னும் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் குஜராத். நடன மாது சிலை கண்டெடுக்கப்பட்ட இடம் எது? ஹரப்பா, மொகஞ்சதரா. இங்க நமக்கு கன்ஃபியூஷன் ஆகிறது ஹரப்பா, மொகஞ்சதரா, இது ரெண்டுல ஏதாவது ஒன்றா தான் இருக்கும் அப்படின்ட்டு. நடன மாது சிலை அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா மொகஞ்சதாரோ தான் நடன மாது சிலை.
கண்டறியப்பட்ட இடம் எது அப்படின்னா மொகஞ்சாதாரோ. இறந்தவர்களின் மேடு என அழைக்கப்படக்கூடிய நகரம் எது? விடை உங்களுக்கு தெரியும், கமெண்ட் பண்ணுங்க. இறந்தவர்களின் மேடு என அழைக்கப்படுவது எது? அதே போல இந்த ஹரப்பா மொகஞ்சதாரோ இதுல மிக பழமையான நகரம் எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை விடை தெரியலனா கூட கூகுளில் போய் நீங்க சர்ச் பண்ணுங்க, அல்லது ஸ்கூல் புக்கில் நீங்க ஆறாம் வகுப்புல இருக்கு, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு டைம் பார்த்துட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. அதனால தான் நான் இதை சொல்றது. சிந்து நாகரிகம் தனது தெற்கு எல்லையாக கொண்டது எது? தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குமரிக்கடல், இலங்கை அப்படின்னு கொடுத்துருக்கு. இங்க நிறைய நண்பர்கள் தமிழ்நாடு அப்படின்றதையும் குமரிக்கடல்லையும் கன்ஃபியூஷன் ஆவீங்க. சிந்து நாகரிகம் தனது தெற்கு எல்லையாக கொண்ட பகுதி எது அப்படின்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா வரை தெற்கு எல்லையாக கொண்டு பரவி இருந்தது சிந்து நாகரிகம். மெஹர்கர் என்பது எந்த காலத்தை சார்ந்தது? புதிய கற்காலம், பழைய கற்காலம், இடைக்கற்காலம், உலோக காலம். ஆன்சரை கெஸ் பண்ணுங்க. மெஹர்கர் என்பது எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா புதிய கற்காலம். மெஹர்கர் என்பது எந்த கற்காலத்தை காலத்தை சார்ந்ததுன்னா புதிய கற்காலம். ஹரப்பா மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர். டிஎன்பிஎஸ்சியில ரிப்பீட்டடான கொஸ்டின். ஆப்ஷன் பாருங்க, John Marshall, Charles Mason, Smith, Banerjee அப்படின்னு கொடுத்துருக்கு. விடை எதுவாக தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா ஹரப்பா மொகஞ்சதாரோவுக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா ஜான் மார்ஷல் அவர்கள். ஹரப்பா மொகஞ்சதாரோ இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் ஜான் மார்ஷல் அவர்கள். சிவிஸ் என்பதன் பொருள் என்ன? அரசியல், நகரம், கலை, குடிமை. சிவிஸ் அப்படின்றது குடிமை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. சிவிஸ் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா நகரம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சிவிஸ் என்றால் நகரம் என்பது பொருள். இவற்றுள் எது பழமையான நகரம்? முன்னாடியே ஒரு கொஸ்டின்ல சொன்னேன், அது உரிய ஆன்சர் வந்துருச்சு. அதே போல நண்பர்கள் எக்ஸாம்ல நீங்க கொஸ்டினை ஷேர் பண்ணும்போது இப்போ பதினைஞ்சாவது கொஸ்டினோட விடை இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின்ல கூட இருக்கலாம். அதனால ஒரு கிளான்ஸ் நீங்க கொஸ்டின் பேப்பரை ஸ்பீடை ரீட் அவுட் பண்ணிருங்க. இவற்றுள் பழமையான நகரம் எது அப்படின்னா ஹரப்பா நகரம். இவற்றுள் மிக பழமையான நகரம் மொகஞ்சதாரோட எது பழமையானது அப்படின்னா ஹரப்பா நகரம் மிக பழமையான நகரம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த லோத்தல் அப்படின்றது துறைமுக நகரம். கீழ்கண்டவற்றில் துறைமுக நகரம் எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா லோத்தல். நண்பர்கள் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. உலகின் முதல் ஆன்டிபயாட்டிக் மருந்து எதிலிருந்து கண்டறியப்பட்டது? பாக்டீரியாவா, பூஞ்சையா, ஆல்கஹாலா, வைரஸா?
உலகின் முதல் ஆன்டிபயோட்டிக் மருந்து எதிலிருந்து கண்டறியப்பட்டது அப்படின்னா பூஞ்சையிலிருந்து கண்டறியப்பட்டது. அந்த ஆன்டிபயோட்டிக்கோட பெயர் என்ன? விடை உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக நாம் அதிக வலி நிவாரணிகளை பயன்படுத்துவதால் பாதிப்படையும் உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிறைய நண்பர்களுக்கு இதோட விடை தெரியும், இருந்தாலும் கெஸ் பண்ணுங்க. இதயம், சிறுநீரகம், நுரையீரல், மூளை அப்படின்னு கொடுத்துருக்கு. கன்ஃபியூஷன் ஆகவே வேணாம், சிறுநீரகம் தான். அதிகமான நம்ம பெயின் கில்லர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து கிட்னிக்கு தான் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய மாஸ்டர் கெமிஸ்ட், நம் உடலில் உள்ள வேதியியல் மாற்றங்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய உறுப்பு எது அப்படின்னாலும் சிறுநீரகம் தான். நண்பர்கள் தெளிவாக அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. போதை தன்மையற்ற வலி நீக்கிகள் எவை? கோடின், கோகைன், ஆஸ்பரின், கெராயின் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதோட விடை போதை தன்மையற்ற வலி நீக்கி எவை அப்படின்னா ஆஸ்பரின். ஆஸ்பரின் தான் போதை தன்மையற்ற வலி நீக்கிகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இயற்கை ஆன்டிசெப்டிக் எது என தேர்க. பூண்டு, முள்ளங்கி, வெங்காயம் அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா வெங்காயம், முள்ளங்கி, பூண்டு இவை அனைத்தும் இயற்கை ஆன்டிசெப்டிக் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இவை அனைத்தும் அப்படின்றது விடை. அழுத்தப்பட்ட இயற்கை வாயு என்பது எல்பிஜி, பெட்ரோல், சிஎன்ஜி, கார்பன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விடையை கெஸ் பண்ணுங்க. இப்போ அழுத்தப்பட்ட இயற்கை வாயுனே நண்பர்கள் எல்பிஜி அப்படின்றத யோசிச்சிங்கன்னா மிக தவறான ஒரு பதில். அழுத்தப்பட்ட இயற்கை வாயு என்பது என்ன அப்படின்னா சிஎன்ஜி. சிஎன்ஜி அப்படின்றது அழுத்தப்பட்ட இயற்கை வாயு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆல்கஹால் கலவையுடன் ப்ளீச்சிங் பவுடர் சேர்க்கும் போது உண்டாகும் ஒளிச்சுடரின் நிறம் என்ன? வெண்மை, ஆரஞ்சு, நீலம், மஞ்சள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விடையை கெஸ் பண்ணுங்க. ஆல்கஹால் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ப்ளீச்சிங் பவுடரை சேர்க்கும் போது நீல நிறத்தை கொடுக்கும். ஒளிச்சுடர் வந்து நீல நிறமாக இருக்கும். சூரியனும் நட்சத்திர மண்டலமும் சேர்ந்தது அது பிளாஸ்மாவா, திண்மமா, வாயுவா, ஐன்ஸ்டீனா அப்படின்னு கேட்குறாங்க. சூரியனும் நட்சத்திர மண்டலமும் சேர்ந்தது ஒரு பிளாஸ்மா அமைப்புகளை கொண்டது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சூரியனும் நட்சத்திர மண்டலமும் சேர்ந்தது பிளாஸ்மா அமைப்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. யூக்ளினாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? ஆப்ஷன் பாருங்க, கசையிலை, போலிக்கால், குறு இலை, கால்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யூக்ளினாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது அப்படின்னா கசையிலை. யூக்ளினா வந்து கசையிலையின் மூலமாக இடப்பெயர்ச்சி செல்கிறது. அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சதா கமெண்ட் பண்ணுங்க. அமீபா அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது?
நமது வயிற்றில் அமிலத்தை நடுநிலையாக்குவது எது? ஆல்கஹால், ஆண்டாசிட், பெட்ரோசின், மைசின் அப்படின்னு கொடுத்துருக்கு. நமது வயிற்றில் அமிலத்தை நடுநிலையாக்குவது எது அப்படின்னா ஆண்டாசிட். ஆண்டாசிட் வந்து நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தை வந்து நடுநிலையாக்குகின்றது. நம் வயிற்றில் உள்ள அமிலம் எது? அந்த அமிலத்தோட பெயர் என்ன? விடையை கமெண்ட் பண்ணுங்க. பட்டுப்பூச்சி வளர்ப்பினை எவ்வாறு அழைக்கலாம்? ஒரிகல்ச்சர், செரிகல்ச்சர், பயோகல்ச்சர், எபிகல்ச்சர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பட்டுப்புழு பட்டுப்பூச்சி வளர்ப்பினை எவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னா செரிகல்ச்சர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. செரிகல்ச்சர் அப்படின்னா பட்டுப்புழு வளர்ப்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எபிகல்ச்சர் அப்படின்றது தேனி வளர்ப்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நண்பர்கள், என்டமாலஜி அப்படின்னா பூச்சியியல் தொடர்பான படிப்பு. ஏன்னா இதுவும் ரிப்பீட்டடா முந்தைய வருட தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. என்டமாலஜி அப்படின்றது எது தொடர்பான படிப்பு அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. இந்த வினாக்கள் எல்லாமே நான் ஆன்சரை நீங்கள் சொல்லுங்க அப்படின்ற வினாவை நீங்கள் கமெண்ட்ல பார்த்தாலே தெரியும். கமெண்ட்ல தெளிவான முறையில் நண்பர்கள் பதில் அளிச்சிருப்பாங்க. அதே போல் நீங்களும் புக்ஸில் தேடி படிச்சீங்க அப்படின்னா இது போல கொஸ்டின்ஸை நீங்கள் நிறைய சர்ச் பண்ணி படிக்கும்போது எளிமையான முறையில் எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து இது போல் உங்கள் வீடியோஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.